முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பஞ்சபட்சி ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய ஐந்து பறவை ஜோதிட முறையில் நமது ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையில் நமக்கான பட்சி, நமக்கான பறவை எது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களே, முதலில் வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கான பட்சி என்று சொல்லக்கூடிய பறவை எது என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக வளர்பிறையில் பிறந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் அன்பர்களுக்கு வள்ளூர் பட்சி என்று சொல்லக்கூடிய வள்ளூர் பறவை வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக வளர்பிறையில் பிறந்த திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் அன்பர்களுக்கு ஆந்தை வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக வளர்பிறையில் பிறந்த உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் அன்பர்களுக்கு காகம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக வளர்பிறையில் பிறந்த அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் அன்பர்களுக்கு சேவல் என்று சொல்லக்கூடிய கோழி வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக வளர்பிறையில் பிறந்த திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, இறைவதி என்று சொல்லக்கூடிய ரேவதி அன்பர்களுக்கு மயில் வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக தேய்பிறையில் பிறந்த அன்பர்களுக்கான பக்ஷி பறவை எது என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக தேய்பிறையில் பிறந்த திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, இறைவதி என்று சொல்லக்கூடிய ரேவதி அன்பர்களுக்கு வள்ளூர் பக்ஷி என்று சொல்லக்கூடிய வள்ளூர் பறவை வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக தேய்பிறையில் பிறந்த அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் அன்பர்களுக்கு ஆந்தை வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக தேய்பிறையில் பிறந்த உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் அன்பர்களுக்கு காகம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக தேய்பிறையில் பிறந்த திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு கோழி என்று சொல்லக்கூடிய சேவல் வழங்கப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக தேய்பிறையில் பிறந்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் அன்பர்களுக்கு மயில் வழங்கப்பட்டிருக்கின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, பஞ்சபட்சி ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய ஐந்து பறவை ஜோதிட முறையில் நமது ஜென்ம நட்சத்திரத்தின் அடிப்படையில் நமக்கான பட்சி பறவைகள் எது என்பதை இன்று தெரிந்து கொண்டோம். மேலும் ஒரு இனிய பதிவுல உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.